வைகை ஆறு தமிழ்நாட்டின் தேனி மாவட்டத்தில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையின் வருசநாடு மலைப்பகுதியில், கடல் மட்டத்திலிருந்து சுமார் 5333 அடி உயரத்தில் உள்ள வெள்ளிமலையில் உற்பத்தியாகிறது. இது மேகமலை பகுதியிலிருந்து புறப்பட்டு, தேனி மற்றும் மதுரை மாவட்டங்கள் வழியாக பாய்ந்து, இறுதியில் ராமநாதபுரம் அருகில் வங்காள விரிகுடாவில் பாக்கு நீரிணை கலக்கிறது. வைகை ஆறு பற்றிய முக்கிய தகவல்கள். 1. பிறப்பிடம்: தேனி மாவட்டம், வருசநாடு மலை, வெள்ளிமலை. 2. பாயும் தூரம்: சுமார் 258 கிலோமீட்டர். 3. முக்கிய இடங்கள்: தேனி, ஆண்டிப்பட்டி, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம். 4. அணை: வைகை ஆற்றின் குறுக்கே தேனி மாவட்டத்தில் ஆண்டிப்பட்டிக்கு அருகில் வைகை அணை கட்டப்பட்டுள்ளது. 5. முடிவு: ராமநாதபுரம் அருகில் உள்ள அழகன்குளம் ஆத்தங்கரை பகுதியில் கடலில் கலக்கிறது. மற்றும் 6. பண்பு: இது வற்றாத நதி அல்ல, குறிப்பாக மழைக்காலங்களில் வடகிழக்கு பருவமழை நீர்வரத்து அதிகமாக இருக்கும். இது மதுரை மற்றும் சுற்றியுள்ள மாவட்டங்களின் முக்கிய நீர் ஆதாரமாக விளங்குகிறது.
தற்போது நீர் அதிகம் ஓடாவிட்டாலும் அதிகமான நீர் கடலில் வீணாக கலப்பதை தடுக்க வேண்டி உள்ளது.